السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. சங்கைக்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களாக நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல மனங்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியை கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் அல்லாஹ் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவன் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை ஒழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனமாக மரணிக்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திரு கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவரின் அருகாமையில் அமரக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் ஆக்கி அருள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவருடைய லிகாவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மோமின்களை, ரமலானை எதிர்பார்த்தோம். இறைவா, ரஜபுலும் ஷாபானும் எங்களுக்கு பரக்கச் செய், ரமலானை அடைய செய் என்று கேட்டோம். ரமலானை அடைந்து கொண்டே இருக்கிறோம். ரமலானில் முதல் பத்து ரஹமத்துடைய பத்தாகவும், இரண்டாவது பத்து பாவமன்னிப்பு தேடக்கூடிய பத்தாகவும், மூன்றாவது பத்து இத்துக்கும் மினன்னார் என்று சொல்லக்கூடிய நரகத்தை விட்டு விடுதலை பெறக்கூடிய பத்தாகவும் பத்து என்றும் கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த அடிப்படையில் பார்க்கிற பொழுது ரமலானுடைய முதல் பத்து வேக வேகமாக கழிந்து விட்டது. நாம் ஒன்றை உணர்கிறோம், காலங்கள் கடந்து கொண்டே இருக்கிறது.
கடந்த காலங்களில் என்ன செய்தோம் என்று நாம் அல்லாஹ்விடத்தில் என்ன பதில் சொல்ல போகிறோம் என்பதை கொஞ்சம் சீர்தூக்கி பார்ப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு கடந்த பத்தில் ரஹமத்தை முழுமையான முறையில் பெற்ற மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. இன்றிலிருந்து அல்லாஹ்விடத்தில் பாவமன்னிப்பு தரக்கூடிய பத்தாக இருக்கிறது. இந்த பத்ர் சஹாபாக்கள் என்று சொல்லக்கூடிய பிறை பதினேழு ஆச்சு அப்படின்னா அந்த பத்தும் கழிஞ்சிடும். அடுத்து இருபத்தேழு வந்தால் ரமலானே முடிஞ்சு போன மாதிரி ஆகிடும். இப்போ வந்ததும் தெரியல, போனதும் தெரியல. இப்போ நாம் என்ன அமல் செஞ்சிருக்கோம் அப்படின்னு நம்மளால் நம்ம சீர்தூக்கி பார்த்தோம்னா பத்து நாள் ஒன்றுமே செய்யலையே அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கெல்லாம் எண்ணங்கள் இருக்கிறது. ஆனால் இருந்தால் ரப்புல் ஆலமீன் ரஹ்மத் ரப்புல் ஆலமீன் அவன் உலகத்திற்கு கருணையாளனாக இருக்கிறான் என்பது இந்த மாற்று கருத்தும் அல்ல. அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு ஒரு செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலியமாக நமக்கு சொல்லி காட்டுகிறார். என்ன அப்படின்னா, அல்லாஹ் ஒரு மனுஷனை ஒரு மலை உச்சியில் குடியமர்த்தி ஐநூறு வருஷம் அவனை வாழ்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செஞ்சான். அந்த மனிதர் ஐநூறு வருஷமா வணங்கி கொண்டே இருந்தார். இறைவனுடைய சொல்லுக்கு முற்றிலுமாக அவர் பணிந்தார். அவருக்கு பசி ஏற்படுகிற பொழுதெல்லாம் அந்த மரத்திலேயே ஒரு மாதுளம்பழம் மரத்தை முளையச் செய்தார். எப்பொழுது பசிக்கிறதோ அப்பொழுதெல்லாம் குறைவு இல்லாமல் தட்டுப்பாடு இல்லாமல் அவருக்கு போதிய மாதுளம்பழத்தை பறிப்பார், சாப்பிடுவார். தண்ணீர் தேவைப்படுகிற பொழுது மலையிலே ஒரு நீர் ஊற்றை அல்லாஹ் பெருக்கெடுக்க செய்தார். அந்த மதுரமான நீரை குடித்து கொண்டு ஐநூறு வருஷம் வாழ்ந்தார். ஐநூறு வருஷம் சாதாரண விஷயமா? நம்ம ஐம்பது வருஷம் கிடக்கிறதே ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஐம்பது வருஷத்துல வாழ் மூத்தா போயிட்டாருன்னா வயசு என்னப்பா ஐம்பது, ஐம்பதுனா வாழ்ந்து முடிச்சிட்டார் அப்படின்னு நம்மளை நம்ம தேர்த்திக்கிறோம், அவ்வளவுதானே தவிர. ஆனா மனிதனுடைய ஆயுள் மிக குறைந்து போய்விட்டது. இவர் ஐநூறு வருஷம் வாழ்றார். வாழும்போது ஒவ்வொரு நேரத்தினோட துவா என்ன அப்படின்னா, ரப்பே என்னை மரணிக்க செய்கிற பொழுது நான் உன்னை சஜிதால கடக்கணும், அந்த நேரத்தில் என் உயிர் என்ன செய்யணும், என் உடல்ல இருந்து பிரிச்சோம். அது சாதாரண பாக்கியம் இல்லையே. அல்லாஹ்வை வணங்குற நேரத்தில் அதிலும் இறைவனுக்கு பிடிச்சமான வணக்கத்திலேயே மிக சிறந்தது சஜிதால கிடக்கிறது. சஜிதால கிடக்கிறத அல்லாஹ் ரொம்ப நேசிக்கிறான். அந்த மனுஷன் கேட்கிறாரு, யாரெல்லாம் எனக்கு எப்போ உயிரை வாங்கினாலும் சரி நான் சஜிதால கிடக்கணும், அப்ப என் உடம்புல உயிரை வாங்கணும்னு சொல்லி எல்லா நேரத்திலும் அல்லாஹ் துவா செஞ்சார். அல்லாஹ் பார்த்தா ஐநூறு வருஷமா வாழ்றான மனுஷன், இவனுக்கு எல்லாமே கொடுத்தோம், இந்த ஒரு ஆசையை மட்டும் நான் கெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சரிப்பா உனக்கு தந்துடுறேன் அப்படின்னு மாதிரி சொல்லி அல்லாஹ் அதே மாதிரி அந்த மனுஷன் சஜிதால இருக்கும்போது உடல்ல இருந்து உயிரை அணிஞ்சிட்டான், பிரிச்சுட்டான். இப்ப கியாமத் தானே அல்லாஹ் அவனை கூப்பிட்டு எழுப்பி கேட்பான், எப்பா சொர்க்கத்துக்கு போப்பா, என் ரஹமத்துக்கு கூட சொர்க்கத்துக்கு போ அப்படின்னு போது அவன் சொல்லுவானா, ரப்பே ஓ ரஹமத்தை கொண்டு சொர்க்கத்துக்கு போனா, இப்ப ஐநூறு வருஷம் வணங்கினேன், ஐநூறு வருஷம் நான் எல்லாமே செஞ்சேனே, உன்னை முற்றிலும் கட்டுப்பட்டேனே, என் சஜிதால இருந்து என் உயிரை வாங்கினீங்க, ஏன் அமலை கொண்டு சொர்க்கம் போன அப்படின்னு அல்லாஹ் சொல்லுவான், இல்லப்பா பரவாயில்லை, நீ என் ரஹமத்தை கொண்டு சொர்க்கத்துக்கு போமா. அந்த ஆள் சொல்வார், இல்ல இல்ல இல்ல, என் வணக்கத்துக்கு நீ கூலிதான் அப்படின்னு ஒரே உடனே நிற்கிறார். மூணு தடவை அல்லாஹ் சொல்லி பார்த்தான், அவர் கேட்கிற மாதிரி தெரியல. அல்லாஹ் பார்த்தான், அப்படியாப்பா அப்படின்னு சொல்லிட்டு மலக்க கூப்பிட்டு இவருக்கு கண்ணு கொடுத்தோம்ல, கண்ணு மூக்கு ஒவ்வொரு உறுப்பு இருக்கா இல்லையா, எத்தனை உறுப்பு இருக்கு, அதுல வெறும் கண்ணுக்கு கொடுத்த நேமத்தை மட்டும் மீசான்கிற தராசை எடை போட்டு அவனுடைய அமலை மருதராசு வச்சு எடை போடணும்னு மலக்குமார் எடை போடுவாங்க. அப்படி எடை போடுகிற பொழுது இவன் கண்ணு செஞ்ச இவன் கண்ணுக்கு செய்த நேமத்து இருக்குதே, அது இவன் ஐநூறு வருஷம் வணங்கினதை விட வெயிட்டா இழுத்து நிற்கிது. அப்போ அந்த ஐநூறு வருஷம் கண் பார்வை கொடுத்தா பார்த்தீங்களா, அந்த ஒண்ணுக்கு கூட இவர் வணங்கின வணக்கம் ஈடாகல. அல்லாஹ் கேட்டான், என்னடா உன் கண்ணுக்கே உன்னுடைய வணக்கம் ஒண்ணுக்கு ஆகலையே, கிட்னி கொடுத்துருக்கிறேன், லிவரை கொடுத்துருக்கிறேன், ஈரலை கொடுத்துருக்கிறேன், எத்தனை உறுப்பு கொடுத்துருக்கேன், கொடுத்தது மட்டுமல்ல எல்லாத்தையும் செயல்படுத்த பத்தியா, கொஞ்சம் கூட குன்றாமல் குறையாமல் நோய் நொடி இல்லாம நீ போட்டதெல்லாம் செஞ்சு செஞ்சு அரைச்சு தள்ளிச்சா இல்லையா, உனக்கு எத்தனை மிஷினை கொடுத்தேன், இப்ப இதுக்கெல்லாம் நீ எப்படி நேம, நீ எப்படி எனக்கு நன்றி செலுத்த போறவொடனே அவன் அல்லாஹ் அழுதான், யா அல்லாஹ் நான் தெரியாம கேட்டுட்டேன், ஒரு கண்ணுக்கு கொடுத்த நேமத்துக்கு ஐநூறு வருஷம் வணக்கம் போதாது அப்படின்னா எத்தனை உறுப்பு கொடுத்துருக்கிற, நீ ரஹ்மத்துல் ஆலமீனா இருக்கிற, ரப்புல் ஆலமீனா இருக்கிற, இப்ப நான் உன்னை கெஞ்சி கேட்கிறேன், ஒரு ரஹ்மத்தை கூட எனக்கு சொர்க்கத்துக்கு அனுப்பணும்னு அல்லாஹ் சிரித்து கொண்டே அனுப்புவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார். அருமையான மக்களே, நாமளும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு நாள் ரோட்ல போயிட்டு வந்து ஒரு கல் வந்து ஒரு சின்ன மணல் தூள் துளி வந்து கண்ணில் பட்டுருச்சுன்னா என்ன உறுத்து உறுத்துது, அல்லாஹ் அக்பர். அது வெளியே போற வரைக்கும் கண்ணை போட்டு தேய்ச்சி கோவப்பழமா ஆகி கண்ணு கெட்டு வீங்கி கண்டாக்கிட்ட போய் பல ஆயிரத்தை செலவு பண்ணி அப்பவும் சரி வரலன்னா என்ன பாடுபடும். அதுலயும் திடீர்னு கண் பார்வை போயிடுச்சு வச்சுக்கங்களேன், அதுக்கப்புறம் நடக்க முடியுமாங்க? நல்லா பார்த்துட்டு இருந்தவன் திடீர்னு கண்ணு போயிடுச்சுன்னா நேராக வீட்டுக்குள்ள போய் போய் போகிறதுக்குள்ள நாலு இடத்துல கீழே விழுந்து நாலு இடத்துல முட்டில் அடி வாங்கி மண்டை உடைச்சி, அப்போ ஒரு கண் பார்வைக்கே இவ்வளோ அப்படின்னா அல்லாஹ் உடல்ல பாருங்க, நம்ம ஆஸ்பத்திரிக்கு போனாலும் தெரியும், மருத்துவமனைக்கு பாருங்க, அல்லாஹ் அக்பர், ஆட்டை ஒடிச்சு தொங்க போடுற மாதிரி சில பேர் த தலைகளை தொங்க போட்டுருக்கான், பார்த்தா கால் ராடு அடிச்சு வச்சிருக்கிறான், மண்டையில் ராடு அடிச்சு வச்சிருக்கான், என்னென்னமோ பண்ணி வச்சிருக்கான். ஆனா அல்லாஹ் நம்மளை காப்பாத்தி இப்படி அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல் அவனை வணங்க செஞ்சு அந்த அவனுடைய நபியை பத்தி பேசணும் அப்படின்னா அல்லாஹ் எவ்வளவு நேமத் பண்ணியிருக்கிறான். அப்ப நாம் அல்லாஹ் கேட்கிறோம், ரப்பே ரஹமத்துடைய அந்த பத்- முதல் பத்து கடந்துருச்சே. நாங்க யார் மீது நம்ம நம்ம யார் மீது ரஹமத்து பண்ணணும், நம்ம யார் மீது இரக்கம் காமிச்சோம், அப்படியே கொஞ்சம் நினைச்சு பார்த்து அல்லாஹ் ரஹமத்துக்குரிய மக்களாக நாம ஆக்க வேண்டும் என்று கேட்க வேண்டும். மீதி இருக்கக்கூடிய இருபது நாட்களில் நாம் என்ன செய்ய போகிறோம், நேரத்தை வீணாக்காம என்ன செய்ய போறோங்கிறத யோசிச்சு செஞ்சோம் அப்படின்னா அல்லாஹ் மீதி இருக்கிற இருபது நாளையும் நமக்கு பயனாக தருவான். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு ரமலான் எந்த வணக்கத்தை செய்தால் எந்த சொர்க்கத்தை தருவேன் என்று இறைவன் வாக்களித்தானோ வாக்களித்ததை பெறக்கூடிய நல்ல அடியார்களாக, நல்ல அவருடைய அடிமைகளாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.